ஆண்டவரும் உலக இரட்சகருமாயும் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இந்த புதிய நாளிலே பிரவேசித்திருக்கிற உங்களை வாழ்த்துகிறேன். ஆண்டவர் தாமே இந்த நாளிலும் உங்களோடு கூட இருந்து தம்முடைய வார்த்தை உங்களுக்கு அனுப்பி அந்த வார்த்தையின் வெளிச்சத்திலே உங்களை நடக்க பண்ணுவாராக. இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை ரூத்தின் புத்தகம் முதலாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம். நான் நிறை உள்ளவளாய் போனேன், கர்த்தர் என்னை வெறுமையாய் திரும்பி வர பண்ணினார். ஆம் பிரியமானவர்களே, குறை கூறும் இருதயம் நமக்குள்ளே ஒரு நாளும் ஒருபோதும் காணப்படக்கூடாது. சிலர் எப்பொழுதுமே தங்களுடைய தவறுகளை பார்க்காமல் மற்றவர்களை குறை சொல்லி கொண்டே இருப்பார்கள். ஒரு சில சூழ்நிலையிலே தேவனை கூட குறை சொல்லுகிற நிலைமையிலே பலர் வெளிப்படுவார்கள். கேட்ட வசனத்திலே கூட நகோமி என்கிற தேவனுடைய பிள்ளை சொல்லுகிற வார்த்தை, நான் நிறைவுள்ளவளாய் போனேன், சர்வ வல்லவர் என்னை வெறுமையாய் திரும்பி வர பண்ணினார். ஆ, கர்த்தர் என்னை வெறுமையாய் திரும்பி வர பண்ணினார். அது மட்டுமல்ல, ஆண்டவர் எனக்கு மிகுந்த கசப்பை கட்டளையிட்டார், என்னை சிறுமைப்படுத்தினார், என்னை கிளேசப்படுத்தினார் என்று சொல்லி தேவனை குறை கூறுகிற வார்த்தைகளை இந்த சகோதரி பயன்படுத்துகிறார்கள். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் ஒருவரையும் ஒரு காலும் பொல்லாங்கினால் சோதிக்கிறவர் அல்ல, யாருக்கும் தீமை செய்கிறவரும் அல்ல. மாறாக அவர் வாக்குத்தத்தத்தை கொடுத்து சோர்ந்து போயிருக்கிறவனை கூட தூக்கி விடுகிறவர். நேற்றைய தினத்தில் கூட நீங்கள் இந்த மாதத்துக்குரிய வாக்குத்தத்தத்தை பெற்றிருப்பீர்கள். அந்த வாக்குத்தத்தம் எதற்கு தெரியுமா? ஒருவேளை உங்கள் வாழ்க்கையில சோர்ந்து போய் அமர்ந்திருப்பீர்களானால், துக்கத்திலே துயரத்தில் இருப்பீர்களானால், உங்களை தூக்கி உற்சாகப்படுத்தி நிலைநிறுத்தி பலப்படுத்தி உங்களை கரம் பிடித்து வழி நடத்தவே அந்த வாக்குத்தத்தம். ஆனால் இந்த சகோதரி நகோமி இப்படி சொல்லுகிறார், கர்த்தர் என்னை வெறுமையாய் திரும்பி வர பண்ணினார். தவறு இவளிடத்தில் காணப்படுகிறது. இவள் இருக்கக்கூடாத இடத்தில், வசிக்கக்கூடாத இடத்தில் கிட்டத்தட்ட பத்து வருடம் போய் தங்கினாளாம். ஆண்டவர் சமூகத்தை விட்டு, ஆண்டவரை விட்டு தூரம் போய் தங்கின போது அது அவளுக்கு ஒரு பெரிய நஷ்டத்தை கொண்டு வந்து விட்டது. ஆனால் அவள் தன் தவறை உணராமல் தேவனை குறை சொல்லுகிறாள். தேவன் எப்படிப்பட்டவர் தெரியுமா? மீண்டுமாய் திரும்பி வந்த அவளுக்கு கூட ஒரு புது வாழ்வை கொடுத்து அவளை ஆசீர்வதித்தார். இதே நகோமியினுடைய மருமகள் ரூத் ஆண்டவரை அறியாதவளாய் இருந்தாலும் கூட ஆண்டவரிடத்திலே கடந்து வந்தபோது, தெய்வ சமூகத்திலே கடந்து வந்தபோது, தேவ ஜனங்களோடு தன்னை இணைத்து கொண்ட போது அவளுக்கு கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தம் என்ன தெரியுமா? இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரிடத்தின் அவருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாக வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் கிடைப்பதாக என்று சொல்லி அந்த வாக்குத்தத்தம் அவள் வாழ்க்கையிலே நிறைவேறிற்று. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, ஒரு நாளும் யாரையும் குறை சொல்லாதிருங்கள். மாறாக நம்மை நாமே நிதானித்து ஆராய்ந்து பார்ப்போம். நம்முடைய வாழ்க்கையில குறைவுகள் வரும்போது, வெறுமையான சூழ்நிலைகள் வரும்போது, பிரச்சனைகள் வரும்பொழுது, கசப்புகளும் போராட்டங்களும் வரும்பொழுது, எதனால் யாரால் வந்தது என்று மற்றவர்களை சிந்திக்காமல் என்னிடத்தில் என்ன குறை இருக்கிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது அதை நாம் திருத்திக் கொள்ளுவதற்கும் மீண்டுமாய் இழந்த நன்மைகளை பெற்றுக்கொள்ளுவதற்கும் அது ஒரு வாய்ப்பாக அமையும். இந்த காலை வேளையில் இந்த புதிய தீர்மானத்தோடு இந்த நாளை துவக்கங்கள். எந்த சூழ்நிலையிலும் ஒருவரையும் குறை சொல்லாமல், ஒருவர் பேரும் பழி சொல்லாமல் நம்மை நிதானித்து அறிந்து ஆண்டவருடைய பிள்ளையாய் நடந்து கொள்ளுவோம். இந்த நகோமி பிற்பாடு ஒரு ஆசீர்வதிக்கப்பட்டவளாகவே மாறுகிறாள், ஆறுதலின் தாயாக மாறுகிறாள். அவள் குடும்பம் ஆசீர்வாதமான சந்ததிக்கு முற்பிதாவாக மாறுகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளாகி நீங்களும் ஆண்டவருக்குள்ளே பலப்படுங்கள், குறை கூறுவதை விட்டுவிடுங்கள். செபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த காலை வேளையிலும் நீர் கொடுத்த இந்த சத்திய வார்த்தைகளை கேட்டு உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் மற்றவர்களை குறை சொல்லாமல் தங்களை நிதானித்து அறிந்து தங்கள் தவறுகளை திருத்திக் கொள்ள உதவி செய்யும். கர்த்தர் தாமே கூட இருந்து ஒவ்வொருவரையும் வழி நடத்துவீராக. மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, குறை கூறுவதை நிறுத்திவிடுங்கள். ஆமேன்.